அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி இலந்தை குடம் விசஸ் கீழப்பலூர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த வந்துருச்சா அது? இதுல கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்ல, இது அந்த இது கனெக்ட் பண்ணிக்கலாமா?
Toss win by Kandarayittam.
இதுல தான் போட்டுருக்கேன். இதுல நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒயர் தானே இது. அப்புறம் நான்
Toss win by Kandarayittam.
டேய் டேய் சக்திவேலு, ஏய் டாஸ் வின் பை கன்றாயத்தம்டா.
Toss win by Kandrayatham.
நல்லவன் கெட்டவன் இருப்பான், அதனால தான் அது வேண்டாம்னு சொன்னது, வேற ஒன்றும் இல்லை. ரம்யா டைமர் எடு, டைமர் எங்கே போடுவோம்? இங்கே வரும்.
ஏன் சரணே சரணே, இந்த ஆப்ரேட்டிங் உனக்கு இங்கே ஃப்ரீ பண்ணி தரணும். ஏன் அப்படி ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம்ல? ஏதாவது பிளேயர் வந்து அடிச்சானா உனக்கு லேப்டாப் டிஸ்டர்பன்ஸ் ஆகும்ல. சரி, இந்த ரவுண்டு நீ முடிச்சிக்க, நான் எல்லாம் நவுத்தி தர சொல்கிறேன்.
நான் லிங்க் கொஞ்சம் போட்டுவிடுறேன்.
கேமரா சொல்லலை, நான் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சொல்லிட்டு இருக்கேன். ஆ ஆ சரி, இந்த ரவுண்ட் பாரு, லைவ் எல்லாம் கவர் ஆகுதான்னு பார்த்துக்க. இப்போ எல்லாம் கவர் ஆயிடுச்சா? எனக்கு ஒன்றுமே பண்ணலையா? ஸ்டார்ட் பண்ணிட்டியா? சரி, இது அப்புறமா பசங்க ஃபோட்டோ வந்து எடுத்துக்க. நான் இந்த ஃபோட்டோ வந்து எல்லாரும் ஃபோட்டோ நிற்க வச்சு ஒன்று எடுத்துகிட்டு அதை ப்ரொஃபைலில் வச்சுக்க கொஞ்சம். ஆ ஆ எடுத்து நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். தசாரியா, இது என்ன செய்யணும்னா, எல்லாம் முடிச்சு நிப்பாட்டி ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று அதை வந்து ப்ரொஃபைலில் வைக்கிறதுக்காக யூடியூப்ல இப்போ பாதியில் பார்க்குறாங்கல்ல, அந்த முன்னாடி இந்த உங்கள் ஃபோட்டோ தான் இருக்கும். எல்லாரையும் நிப்பாட்டி வச்சு ஒரு ஃபோட்டோ மட்டும்.
ஏய் அந்த ஃபோன் எங்கடா? ஏய் அந்த ஃபோன் எங்கடா? ஏன் அந்த ஃபோனை மட்டும் எடு.
ஆ
யாருடா? ஏய் இந்த ஃபோன்
அப்லோட் பண்ணிக்க சொல்லுங்க.
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு ஸ்பான்சர் செய்த சிங்கப்பூர் மணிகண்டன் மற்றும் சிங்கப்பூர் சிவனேஷ் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பிற்கு ஸ்பான்சர் செய்த சிங்கப்பூர் மணிகண்டன் மற்றும் சிங்கப்பூர் சிவனேஷ் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
நான் இங்க நின்னுக்கிறேன், நான் உனக்கு.
கிஷோரா கிஷோரா பாயிண்ட் கரெக்டாக போட்டுக்கோ.
டேய் அவனை போய் கூட்டு வாடா. டேய்
மாப்பிள சேலரி கரெக்டாக போடணும்.
சொல்லிடுறீங்களா?
ஏய் சேலரி முக்கியம்டா, சேலரி முக்கியம்.
தேர்ட் ரைட் மட்டும்
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ARA sports club Keezhapalur. அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி இலந்தைக்குடம் சண்முகம் பிரதர்ஸ் பி. இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்ல இல்ல காலைல
மாப்பிள ஏய் இங்கே பார்த்துக்க.
தங்கமாண்டி அவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரமாக உட்கார சொல்ல நிற்கணும். ஏய் அவங்க சார்லஸ் கூப்பிட்டு உட்கார வைடா.
ஏய் லைன் அம்பையர் தவிர மீதி எல்லாம் உட்காருங்கப்பா சைடில்.
தெரியுதா?
நோட் பண்ணுறீங்களா? யாருக்கு நோட் பண்ணுறீங்களா?
தம்பி யார் தேர்ட் ரைடு நோட் பண்ணுறா?
ஆளு
சத்துவேலு கொஞ்சம் கீழே வந்துரு. சத்துவேலு ஸ்கோர் போகிற பையனே கீழே வர சொல்லு. சத்துவேலு சேர் எடுத்து கீழே வாங்க.
எனக்கு கொஞ்சம் லிங்க்கு கொஞ்சம் போட்டு விடுங்கண்ணே.
இங்கே வந்துடுறா சக்திவேலு, இங்கே வந்துரு.
தம்பி இன்னும் உள்ளே வை தம்பி, முனையில் இருக்கு இன்னும் அப்படியே வை, அப்படியே பின்ன பின்ன பின்னடிக்குது. அபிஷேக் டைம் அவுட். கீழே வா, கீழே வா. தம்பி கேப்டன் கொஞ்சம் கவனிச்சுக்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேருந்து உனக்கு தேர்ட் ரைடு எல்லாமே அப்ளிகபிள், சரியா?
என்ன பாயிண்டா?
எந்த ரூலுமே பார்ஷாலிட்டே கிடையாது. நீ ப்ரோ கபடி
முதல் வெற்றி புள்ளி.
ஒரு சைடுறா.
என்ன ரூலோ அனைத்து ரூலுமே இங்கே ஃபாலோ பண்ணப்படும், சரியா? அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு ரெண்டாவது ரவுண்ட்லேருந்து தான் தேர்ட் ரைடு அதெல்லாம் கிடையாது. தேர்ட் ரைடு நோட் பண்ணி வச்சிருக்காங்க, புரியுதா சொல்றது? இந்த ஷவுட் பண்ணுறதுக்கு வேலை இல்லை, நல்லா கவனிங்க. நீ டிஃபென்ஸ் பண்ண அடுத்த 5 செகண்டுக்குள்ளே ரைட் பண்ணணும். ரைடு பண்ணனா
பாயிண்ட் போடுறதுக்கு சாரு போதும், ஒன்று சார் போதும்.
கொடுக்காம அவுட் கொடுத்துட்டு அப்புறம் புரியுதா சொல்றது?
அப்படியே உட்காந்துக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் பார்த்துக்குவான்டா.
7 பேர் தொட்டீங்க. வந்து இப்போ பாயிண்ட் சார் 3 பேர் தொட்டோம், 4 பேர் தொட்டோம், அவன் வந்து இப்போ ஒன்று இதுதான் எத்தனை பேர் தொட்டாலும் அத்தனை பேருக்கு அவுட் கொடுக்கணும்.
எல்லாமே இங்கே வந்துட்டோம்.
ஏன்னா என்கிட்ட நீ கிளைம் பண்ணி கேட்கறதுக்கு வேலையே இல்லை. அதே மாதிரி சதீஷ் தான் கை தூக்க ஆரம்பிச்சு எதுவுமே நான் கேட்க மாட்டேன்.
மேலே ஏறுங்கன்னா
டிஃபென்ஸ் தான் என் வேலை. நான் உன்னை கேட்டு எதுவுமே செய்ய மாட்டேன். தம்பி டேய் கவனிக்கிறியா விலாகம்?
டேய் டேய் சத்தியலு, இந்த லிங்கை மட்டும் அப்படியே வாட்ஸ்அப்
புரியுதா? எதுவுமே வேலை இல்லை. என்ன ரூலோ ரூல் அப்படியே அப்ளிகபிள் ஆகும். நீ என்கிட்ட வந்து ஷவுட் பண்ணுறதுக்கு நேரமே இல்லை.
வேற என்கிட்ட குடுறா,
லேட் ரைடு ரைட் சான்ஸ் லேட் ரைடு நீ பாடலன்னா என்கிட்ட வந்து கிளைம் பண்ணி
ஷேர் பண்ணுங்க
சும்மா குரூப்பில் போட்டு விடு.
கெட் ரெடி.
சார். இப்போ பாயிண்ட் கொடுத்தீங்களா?
ஆமாம், போன ரேட் ஸ்கோர்
முதல் வெற்றி புள்ளி கன்றாதித்தம்.
அப்படி பாயிண்ட் பார்த்துக்க, ஸ்கோர் கரெக்டாக சொல்லணும்.
சரிண்ணே. போனஸ் பாயிண்ட் கன்றாயத்தம். தேர்ட் ரைடு அடிபட்டுடுச்சு, சரியா? போனஸுக்கு பாயிண்ட் தம்பி. விலாசம் போனஸு, கன்றாயத்தம் பாயிண்ட்.
Ashok அந்த மொபைல் கொடுத்தே இருக்கேன். இல்லை நீங்கள் அங்கே இருக்குது, அது இருக்கான்னு கேட்குறேன். இல்லை இருக்கான்னு கேட்குறேன்.
Point Kandrayutham. Wait wait wait.
இதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ARA sports club. ARA sports club Keezhapalur. அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி
பையனை எழுந்திருக்க சொல்லு. அந்த பையனை
சண்முகம் பிரதர்ஸ் பி இலந்தைக்கூடம். தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன ஒண்ணுதான்
அபினேஷ் ரெண்டாவது உட்காரு.
மாப்பிள்ள இங்கிட்ட வந்துரு மாப்பிள்ள.
அவுட்ல
சார் அடுத்த ரைடு கடை தேர்ட் ரைட் சார்.
Third right.
Third raid Kandrayutham.
ஏய் குரூப்பில் போட்டியாடா தோனி? எதில்
உன் பசங்க எல்லாத்தையுமே அனுப்பிச்சு விட்டு ஒரு சேர் மட்டும் சுரேந்திர மாமா.
மேலே இல்லை இல்லை மேலே டைமர் இதெல்லாம் இருக்குது, உனக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஓரமாக உட்காரு.
22 first out, 0 in the second out.
சரிண்ணே.
Third right.
ஏ சரிண்ணே.
தம்பி மாறி உட்காரு. அவுட் பிளேயர் அடுத்த சேர் மாறி உட்காரு. ஒரு ஆள் வெளில போயிட்டானா அடுத்த சேருக்கு மாறிக்கணும்.
இல்லை இல்லை இல்லை, கவனிக்கலடா. லைவ் சும்மானே. இல்லை இல்லை இல்லை, மறந்துக்கிட்டு இருக்கு. நான் அப்புறமா காட்டுறேன்.
10 ரவுண்ட் சொல்லு.
அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணி ARA sports club Keezhapalur. அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி சண்முக பிரதர்ஸ் இலந்தைக்குடம் பி.
4 பாயிண்ட்ஸ்.
தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உள்ள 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 ஆல்ரெடி.
ஏய் ஸ்கோர் சொல்றா டேய்.
First time out Vilagam.
AMBEDKAR brothers 12 வெற்றி புள்ளிகளையும் MEENDUM GAJA PUYAL 3 வெற்றி.
எது நீ என் கணக்கு மீடியா தான்
அதெல்லாம் சொல்ல முடியாது. சரி மணி, சரி லைவ் பாருங்க.
அன்பேட் கண்டிராதித்தம் 12, விளாகம் 3, 9 வெற்றி புள்ளி முன்னிலையில் கண்டிராதித்தம்.
எங்க வந்துட்டா?
எங்கடா இருக்க? டெம்பிள்ஸ்லையா?
சரி வந்து சீக்கிரம் வா, ஏதோ கேட்குறாங்க.
ஏஸ் கெட்டடி
கண்டிராதித்தம் 12, விளாகம் 3, 9 வெற்றி புள்ளி முன்னிலையில் கண்டிராதித்தம்.
சரி வந்து சீக்கிரம் வா.
தம்பி, பின்னாடி போடி தம்பி, பின்னாடி போயா.
யாரா third raid?
Third raid
Do or die third raid Vilagam.
point Kandaraditham. Wait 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 தம்பி, பின்னாடி தள்ளி, லைன் நம்பர் பின்னாடி தள்ளி. நீ கையை மட்டும் தூக்கு, புடிச்சுலாம் இழுக்க வேண்டாம். ஜெர்சி நம்பர் சொல்லி கையை மட்டும் தூக்கு.